ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. விரால் மீன் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் காணப்படுது. அது மட்டுமல்லாமல் அதிக சுவையையும் சத்துக்களையும் கொண்டது. இந்த விரால் மீன் உருண்டையாவும் நீளமாவும் இதோட தலை பாம்பின் தலையை போலவும் இருக்கும். ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கக்கூடிய இந்த விரால் மீனை குழம்பு வைத்து சாப்பிடும் பொழுது நல்ல ருசியாக இருக்கும். வறுத்தாலும் ருசியாக இருக்கும். மக்களிடையே இந்த மீனுக்கு தனி மவுசு ஏற்பட காரணம் நன்னீர் மீன்களிலேயே இது சுவையாகவும் மென்மையாகவும் இருக்கும். இந்த மீன்ல அவ்வளவு முட்களும் இருக்காது. இந்த மீனோட ஸ்பெஷல் என்னவென்றால் இந்த மீன்கள் வெளிக்காற்றையும் சுவாசிக்கக்கூடியவை என்பதால இந்த மீன் சந்தைக்கு வந்த பிறகும் கூட உயிரோட காணப்படும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மத்தி மீன் எந்த அளவிற்கு நன்மையை தருகிறதோ அதுபோலவே இந்த விரால் மீனும் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவையும் வெகுவாக குறைப்பதாக சொல்கிறார்கள். 100 கிராம் விரால் மீன்ல 62 மில்லிகிராம் சோடியம், 1 கிராம் கொழுப்பு, 18 கிராம் புரோட்டீன், 44 கிராம் கொலஸ்ட்ரால், 1% கால்சியம், 2% vitamin C, 2% இரும்புச்சத்து காணப்படுது. விரால் மீன்ல அதிகம் புரதம் காணப்படுவதால உடல்ல உள்ள தசைகளின் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவுது. விரால் மீன்ல அல்புமின் என்ற புரதச்சத்து காணப்படுவதால உடல்ல உள்ள காயங்களை மிக வேகமா ஆற்றுவதற்கு உதவுது. விரால் மீன் சாப்பிடுவது செரிமானத்திற்கு உதவுது. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்குது.